சிவபெருமானுக்கு, அம்பாளுக்கு, பைரவருக்கு, சண்டிகேஸ்வருக்கு, அரச மரத்து விநாயகருக்கு அனைத்திற்கும் கிராம்பில் மாலை பண்ணி நீங்கள் போட்டு அந்த மாலையை வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு தரும். கிராம்பு பவுடர் நிறைய விற்கலாம் மார்க்கெட்டில். கிராம்பு பவுடர் வாங்கி அதை நீங்கள் என்ன பண்ணணும், இதில் அதாவது கிராம்பு பவுடர் பசு சாணி விபூதியோட கலந்து நெத்தியில் வச்சு பூஜை பண்ணி நெத்தியில் வச்சுட்டு அதை நீங்கள் மந்திர ஜபம் பண்ணாலோ, சிவனுடைய கோயிலில் வலம் வந்தாலோ, எந்த கோயிலில் வலம் வந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய ஆகர்ஷண பவர் உங்களுக்கு உங்களை தேடி வந்துடும். ஸோ கிராம்பு வந்து ரொம்ப சுலபமாக தெய்வ ஆகர்ஷணத்தை இழுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு மிகப்பெரிய பொருள். ஆனால் மிக சாதாரணமாக இருக்குது. அது நிறைய பேருக்கு அது தெரியல. சாதாரண எந்த தெய்வத்தை எந்த கோயிலில் வலம் வந்தாலும்.